ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த நாட்களே நாம் ஏழு சபைகளை குறித்து தியானித்தோம். இடையில புது வருஷம் வந்ததுனால வாக்குத்தத்தத்தை தியானிக்கிறதான ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தந்தார். இந்த நாளிலே மீண்டுமாய் அந்த சர்தை சபையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கடந்த நாட்களிலே சர்தை சபையின் கிரியைகளை குறித்து நாம் தியானித்தோம். இந்த நாளிலே சர்தை சபையை கர்த்தர் எப்படி எச்சரிக்கிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்கிறது: ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு நீ மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். இன்று மூன்றாவது வசனத்திலே ஆவியானவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் இந்த சர்தை சபைக்கு. நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து. என்னதை இந்த சர்தை சபை கேட்டுச்சு அப்படின்னு சொன்னா, நீ உன் சுகபோக வாழ்க்கையை விட்டு விழித்துக்கொள், உன் செத்து போன அந்த நிலைமையிலிருந்து நீ மறுபடியும் உயிரடை. அப்படி உயிரடைஞ்சது மாத்திரம் இல்ல, இன்னும் உன் கூட்டத்துல ஒரு சிலர் கொஞ்சம் கொஞ்சமா மரித்து கொண்டிருக்கிறான், அவங்களையும் நீ ஸ்திரப்படுத்த வேண்டும் என்று இந்த சர்தை சபைக்கு ஆண்டவர் சொன்னார். அந்த வகையை கேட்டு பெற்றுக்கொண்ட அந்த வகையை நினைவு கூர்ந்து மனம் திரும்பு. கேட்டுட்டு அப்படியா நான் இப்படியா இருக்கிறேன் அப்படின்ட்டு விட்டுறாத, நீ மனம் திரும்பு என்று சொல்கிறார். அப்படி நீ மனம் திரும்பாவிட்டால் திருடனை போல உன்மேல் நான் வருவேன், நான் வரும் வேளையை நீ அறியாதிருப்பாய் என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் அதுதான். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். நாம நினைக்கிறோம் சின்ன வயசுல இருந்தே ஏசு வருவார் ஏசு வருவார்ன்ற செய்தி நம்ம கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனா வந்த பாடு இல்லையேன்னு சொல்லி நாம நினைக்கலாம். ஆனா அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்தில் எப்படி எழுதுகிறார்? ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல எப்படி சொல்லுகிறார்? அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாகவே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமி உண்டாயினவென்பதையும் அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்தினாலே அழிந்ததென்பதையும் மனதார அறியாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதும் போது எழுதுகிறார், நீங்க நினைக்கலாம் எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்ட நாள்ல இருந்து எங்க முற்பிதாக்கள் நாட்கள்ல எப்படி இருந்துச்சோ அதே போலதான் இருக்கு. ஆனா இயேசு வருவார் வருவார்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் வரலையேன்னு சொல்லலாம். ஆனா இது அற்பமா எண்ணப்படலாம். நோவா இந்த பூமியில பிரசங்கிக்கும் பொழுது நூற்றி இருபது வருஷம் பிரசங்கித்தார். மழை வரப்போகுது, இந்த பூமியை கர்த்தர் ஜலத்தினால் அழிக்க போகிறார், அக்கிரம மிகுதியாயிட்டு மனம் திரும்புங்கன்னு பிரசங்கித்தார். யாரும் அதை ஏற்றுக்கொள்வார் இல்லை. அவரை ஏளனம் செய்கிற ஒரு சூழ்நிலைதான் அங்கே இருந்தது. ஆனால் தேவன் சொன்ன அந்த காரியம் ஒரு நாள் நிறைவேறிற்று. இந்த பூமி முழுவதும் ஜலப்பிரளயத்தினால் அழிக்கப்பட்டது. அதே போல இப்போ நாம் பார்க்கிறதான இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் கர்த்தர் வருவார். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூமி வெந்துருகி சாம்பலாய் போம் என்று பேதுரு தன்னுடைய நிருபத்திலே அடுத்தடுத்து எழுதி வைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்களும் விழித்திருங்கள் என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நான்கு வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, அந்த நாளிகையை நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று இயேசு நமக்கு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எப்படிப்பட்டதான ஒரு பரிசுத்த நடக்கையுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று பேதுரு நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோட காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகிப்போம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியிலே காணப்படும்படி ஜாக்கிரதைப்படுங்கள் என்று புத்தி சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் வருவார் வருவார் என்று இவ்வுலகத்தின் காரியங்களிலே நாம் நாட்டம் கொண்டு லௌகீக கவலையினாலும் பெருந்திண்டியினாலும் நம்முடைய இருதயம் பாரமடையாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருந்து அவருக்கு முன்பதாக நிற்க நாம் பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டுமே. ஆனால் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டது போல, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்களாய், பரிசுத்த நடக்கையுள்ளவர்களாய், கரை திரை இல்லாமல் சமாதானத்தோட அவர் சந்நிதியிலே காணப்படும்படியாய் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் நாம் வாழுவோம். நிச்சயமா வழுவாதபடி நம்மை காக்கிற கர்த்தர் அவருடைய மகிமையுள்ள சன்னிதானத்துக்கு முன்பதாக நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமையுள்ள அந்த தேவனுக்கு முன்பதாக நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய வருகையின் நாளிலே கைவிடப்படாதவர்களாய் அவரோடு கூட மத்திய ஆகாயத்திலே எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழுவோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களுடனே கூட அவரோடு போவோம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, அந்த அனுபவம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டுமே. ஆனால் இந்த பூமியில அவர் வர நாம் காத்திருப்போம். அப்படி காத்திருக்கிற நாம் அவருடைய சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நிற்க நாம் ஜாக்கிரதைப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த சர்தை சபை மூலமாய் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டீங்க. திருடனை போல வருவேன், நான் வரும் வேளையை நீ அறியாதிருப்பாய். ஆண்டவரே, அந்த நாளை நாங்கள் அறியவில்லை ராஜா. ஆண்டவர் பிதா ஒருவர் தவிர யாருக்கும் தெரியாது, தேவ தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் என்று வாசிக்கிறோமே. ஆண்டவரே, அந்த நாளிகை எங்கள் நாங்கள் அறியாதிருக்கிறபடினால் நாங்கள் பரிசுத்த நடக்கையுள்ளவர்களாய், ஜாக்கிரதையுள்ளவர்களாய், கரைதிரை இல்லாதவர்களாய் உங்க சமூகத்துல காணப்படும்படியாய் நாங்கள் விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். மத்திய வானத்திலே வரும் பொழுது மேகங்களுடனே நாங்கள் உம்மோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமே. ஆனால் தகப்பனே, இந்த பூமியில எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதை அறிந்து இந்த பூமியில வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.